காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவன் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியின் செய்தியை கேட்க பண்ணி ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 47 4வது வசனம். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் சிறப்பானதாய் இருக்கும். இங்கே அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தமக்கு பிரியமானதை கர்த்தர் தம்முடையவர்களுக்கு, அதாவது நமக்கு தெரிந்து அளிப்பார். தேவன் நமக்கு தருவதை அவர் பிரியப்பட்டு தருகிறார். அவருக்கு எது பிடிக்குமோ அல்லது அவருக்கு எது பிரியமோ அதை அவர் பார்த்து தெரிந்தெடுத்து நமக்கு தருகிறார். நாம் பல நேரங்களிலே தேவனிடத்தில் எதிர்பார்க்கிறது நமக்கு பிரியமானவைகளை. ஆனால் தேவன் எதை தருகிறார்? தமக்கு பிரியமானதை தருகிறார். ஒரு காரியத்தை நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு பிரியமானவைகள் என்று நாம் நினைக்கிறது பல காரியங்கள் நமக்கு தீமையாகவும் கண்ணியாகவும் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. மாறாக தேவனுக்கு பிரியமானவைகள் இருக்கிறதல்லவா, அவைகள் நமக்கு இங்கேயும் அங்கேயும் ஆசீர்வாதமாகவும் மகிழ்ச்சியாகவும் மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தமக்கு பிரியமானதை நமக்கு தருவார். எனவேதான் என் தகப்பனார் அடிக்கடி ஒரு வார்த்தை அவர்கள் இருந்த நாட்களிலே பயன்படுத்தினார். இப்பொழுதும் நான் அந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்த தேவன் கிருபை செய்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? தேவன் எனக்கு என்ன தருகிறாரோ அது போதும், தேவன் தராதது எனக்கு வேண்டாம். ஹல்லேலூயா. அவர் தமக்கு பிரியமானதை தருகிறார், தெரிந்தெடுத்து தருகிறாராம். இருக்கிறத ஏதோ ஒன்று எடுத்தல்ல, இருக்கிறதுல அந்த வசனத்தை பாருங்கள், சிறப்பான தேசத்தை நமக்கு, சிறப்பானதை. அப்ப இருக்கிறதுல எது பெஸ்ட் அதை நமக்கு தேவன் தருகிறார். உனக்கு தேவன் தந்ததுதான் அவருடைய பெஸ்ட்.
உனக்கான பெஸ்ட். ஸோ ஆண்டவரே, இது அவங்க என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு, இப்படி ஒரு நாளும் உன்னுடைய லைஃப்பை உங்கள் லைஃப்பை பிறரோடு ஒப்பிடாதிருங்கள். உங்களுக்கு தேவன் தந்தது அவர் விரும்பி தந்தது, அதுதான் உங்களுக்கான பெஸ்ட். இது உங்கள் ஓட்டத்துக்கு இதுதான் தேவை, இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தேவை. அறிந்து செய்கிறார். காரணம், அவருடைய ஏக்கமெல்லாம், அவருடைய வாஞ்சையெல்லாம், அவருடைய எதிர்பார்ப்பெல்லாம், அவருடைய நோக்கமெல்லாம் நம்மை இங்கே நடத்தி விடுவது மட்டுமல்ல, ஆமேன், அங்கே கொண்டு போய் சேர்ப்பது. ஆமேன். தேவன் தருவதை யாருக்கும் தடுக்க முடியாது. ஈசாக்கு தனக்காக ஏசேக்கை தூண்டினான், சித்னாவை தூண்டினான், சத்துருக்கள் வந்து மூடி போட்டார்கள். ஆனால் தேவன் கொடுத்த ரெகோபோத்தை யாருக்கும் கை வைக்க முடியவில்லை. தகப்பன் யாக்கோபு கொடுத்த பலவர்ண அங்கியை சகோதரர்கள் பீரிட்டு போட்டார்கள். ஆனால் தேவன் கொடுத்த ராஜவஸ்திரத்தை ஒருவருக்கும் தொட முடியவில்லை. அது கடைசி வரை அவன் அணிந்தவனாய் காணப்பட்டான். சிறப்பானதை உனக்கு தருவார், தெரிந்தெடுத்து தருவார். அவருக்கு பிரியமானதை தெரிந்தெடுத்து தருவார். அவர் தருவதை சந்தோஷமாய் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி செலுத்துங்கள். இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் தந்த வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் தந்த குடும்பத்துக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் அனுமதிக்கிற சூழ்நிலைக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அவர் நம்மேல் பிரியம் வைத்துதான் எல்லாம் செய்கிறார், எல்லாம் தருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் நல்லவர், நீர் உண்மை உள்ளவர். அப்பா, நீர் உமக்கு பிரியமானதை எங்களுக்கு விரும்பி செய்கிறீர். நாங்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள, பெற்றுக்கொள்ள ஆண்டவர், அவைகள்தான் எங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாகவும் நன்மையாகவும் சமாதானமாகவும் இருக்கும் என்பதை ஆண்டவரை அறிந்து உணர்ந்து உம்மை மகிமைப்படுத்தி வாழ கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.